ஆராதனை தியானத்திற்கென்று மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பக்கம் புதிய ஏற்பாட்டிலே 73வது பக்கம், 73. அவரை பரியாசம் பண்ணின பின்பு சிவப்பான அங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி வெளியே கொண்டு போனார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தொடர்ச்சியாக நிந்திக்கப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, பரியாசம் பண்ணப்படுத்தப்பட்டு சிலுவையிலே அறைவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறார். சிலுவையிலே அறைய ஒப்பு கொடுக்கப்பட்ட போது போர் சேவகர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அவரை வெளியே கொண்டு போகிறார்கள். வெளியே கொண்டு போகிறார்கள் என்று சொல்லும்போது ஏதோ ஒரு அறைக்குள்ளிருந்து வீட்டுக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது அல்ல. அவரை பட்டணத்திற்கு வெளியே, அதாவது ஊருக்கு வெளியே கொண்டு போகிறார்கள். பாரமான சிலுவையை சுமந்தவராய் கொல்கொதா மலையை நோக்கி இயேசு கிறிஸ்து அங்கிருந்து பயணிக்கிறார். பாரமான சிலுவையை அவர் சுமந்து கொண்டு வெகு தூரம் அவர் செல்ல வேண்டியிருந்தது. அவர் எதற்காக அவர் பட்டணத்தை விட்டு வெளியே கொண்டு செல்லப்பட்டு சிலுவையிலே அறையப்பட்டார் என்பதை சுருக்கமாக ஆழமாக நாம் பார்த்து தேவனை ஆராதிக்கவிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்திலே நான் வாசிக்கும் போது எண்ணாகமம் 19ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரையிலான பகுதியை நான் வாசிக்கும் போது, எண்ணாகமம் 19ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரையிலான பகுதியை நான் வாசிக்கும் போது அங்கே தேவன் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். என்ன கூறியிருக்கிறார் என்றால், அதை எலெயாசார் என்னும் ஆசாரியனிடத்தில் ஒப்புக் கொடுங்கள், அவன் அதை பாளையத்திற்கு வெளியே கொண்டு போக கடவன், அங்கே அது அவனுக்கு முன்பாக கொல்லப்பட கடவது. ஒரு கிடாரி, சிவப்பான ஒரு கிடாரியை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் அதை கொல்ல வேண்டும். இந்த சிவப்பு கிடாரியானது மனிதனுடைய பாவத்திற்கான பரிகாரமாக பலியிடப்படுகிற ஒன்று. அதை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் கொல்ல வேண்டும் என்பது தேவனுடைய ஒரு கட்டளை. அதனுடைய அர்த்தம் என்ன?
ஒரு மனிதன் செய்த பாவம் அவ்வளவு தூரம் வெளியே கொண்டு போகப்படுகிறது. பட்டணத்துக்கு உள்ளேயே வைத்து மன்னிக்கப்படுவதல்ல. அவனுக்கு மன்னிக்கப்பட்டாலும் அந்த கிடாரியானது பட்டணத்துக்கு வெளியே வெகு தூரம் கொண்டு போகப்பட வேண்டி இருக்கிறது. அப்ப அந்த அளவுக்கு தூரமாக மனிதனுடைய பாவத்தை தேவன் மன்னிக்கிறார். அவனுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதுதான் அவருடைய அர்த்தம். இது பழைய ஏற்பாட்டின் காலத்திலே கடைபிடிக்கப்பட்டு வந்த ஒன்று மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டிலே பாவம் செய்கிறவர்கள், தவறு செய்கிறவர்களை நியாயம் தீர்த்த பின்பு பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் அவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்பதும் மோசேயின் நியாயப்பிரமாணம். லேவியராகமம் 24ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலும், எண்ணாகமம் 15ஆம் அதிகாரம் 35, 36, லேவியராகமம் 24ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், எண்ணாகமம் 15ஆம் அதிகாரம் 35, 36 ஆகிய இரு வசனங்கள். இந்த பகுதியை வாசிக்கும் போது பாவம் செய்கிற ஒருவனை, தவறு செய்கிற ஒருவனை ஊருக்கு வெளியே கொண்டு போய் கல்லெறிந்து கொல்ல வேண்டும். அதுதான் தண்டனை. அப்ப தவறுகள் எல்லாம், பாவங்கள் எல்லாம் அந்த பட்டணத்துக்குள்ள இருக்கக்கூடாது. அசுத்தமானது அந்த பட்டணத்துக்குள்ள இருக்கக்கூடாது. லேவியராகம புஸ்தகத்தை நம்ம வாசித்து பார்ப்போமானால் பட்டணத்துக்குள்ள அசுத்தமானதே இருக்கக்கூடாது என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்ப பட்டணத்துக்கு புறம்பாக ஒருவனை கொண்டு நியாய தீர்ப்பு செய்கிறார்கள் என்றால், கல்லெறிந்து கொல்லுகிறார்கள் என்றால், அவன் பட்டணத்துக்கு உள்ளே இருப்பதற்கு அவன் அருகதையற்றவன், தகுதியற்றவன். அவனுடைய பாவங்கள் அவ்வளவு கொடியதாக இருக்கிறது. அது பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் பரிகரிக்கப்படணும். காரியங்கள் இப்படி இருக்கும்போது, மோசேயின் நியாயப்பிரமாணம் இப்படி கூறும்போது, இதை கடைபிடித்து வந்த யூதர்கள், அந்த யூதர்கள் என்ன செய்கிறார்கள்? இயேசு கிறிஸ்துவை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போகிறார்கள். அப்படி என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து குற்றவாளி, பயங்கரமான பாவத்தை செய்திருக்கிறார். பொய் சாட்சி சொன்னார்கள், தேவதூஷணம் சொன்னான், பொய் சாட்சி சொன்னார்கள். அப்ப மன்னிக்க முடியாத அளவுக்கு இயேசு கிறிஸ்து பாவம் செய்திருக்கிறார். அவரை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போக வேண்டும் என்பது யூதர்களுடைய ஒரு நோக்கம். ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போனார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவானவர் பட்டணத்துக்கு உள்ளேயே சிலுவையில் அறையப்படுவதற்கு தகுதியற்றவரா என்று பார்ப்போமானால் ஒருபோதும் இல்லை. அவர் பாவமற்றவர், பரிசுத்தர், குற்றமற்றவர். அப்படியானால் இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே நியாயம் தீர்க்கப்பட்டு பட்டணத்திற்கு வெளியே ஏன் கொண்டு போகப்பட்டார் என்பதை மார்க் இந்த இடத்துல தெளிவாக குறிப்பிடாவிட்டாலும் எபிரேயர் ஆக்கியோன் இதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்.
எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், புதிய ஏற்பாட்டிலே பக்கம் 311. அந்தப்படியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தமாக்கும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். தெளிவாக சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் எதற்காக நகரத்திற்கு வெளியே கொண்டு போகப்பட்டார் என்பதின் காரணத்தை எபிரேயராக்கியன் தெளிவா சொல்லுகிறார். அப்ப மார்க்கு சொன்ன காரியத்திற்கு எபிரேயராக்கியன் சரியான நல்ல ஒரு விளக்கத்தை நீங்களும் நானும் புரிந்து கொள்ளும்படியாக இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார். அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தமாக்கும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். அப்ப இயேசு கிறிஸ்துவானவர் நகர வாசலுக்கு புறம்பே, பட்டணத்துக்கு புறம்பே கொண்டு போகப்பட வேண்டிய அவசியம் என்ன? அவருடைய ரத்தத்தை சிந்தி இந்த உலக மனிதனுடைய பாவங்களை கழுவி சுத்திகரிப்பதற்காக, உங்களையும் என்னையும் கழுவி சுத்திகரிப்பதற்காக, பரிசுத்தமாக்குவதற்காக, நீதிமான்களாக மாற்றுவதற்காக, குற்றமற்றவர்களாய் மாற்றுவதற்காக பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போகப்பட்டார். இதைத்தான் மார்க்கு சொல்லுகிறார். அவரை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போனார்கள். இயேசு கிறிஸ்து ஏதோ தவறு செய்து பாவம் செய்து வெளியே கொண்டு போகப்படவில்லை. மோசேயின் நியாயப்பிரமாணம் தவறு செய்கிறவர்களைத்தான், பாவம் செய்கிறவர்களைத்தான் பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் கல்லெறிந்து கொல்லுவதற்கு இடம் கொடுத்தது. இயேசு கிறிஸ்துவானவர் குற்றமற்றவர் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவரை நியாயம் தீர்க்க பிலாத்துவுக்கும் தெரியும். அவரை குற்றம் சாட்டுகிற யூத மத தலைவர்களுக்கும் தெரியும். அவரை பின்பற்றி வந்த ஜனங்களுக்கும் தெரியும். அவருடைய சீஷர்களுக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரியும் இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர். அப்படி இருக்கும்போது அவரை பட்டணத்திற்கு வெளியே ஏன் கொண்டு போனார்கள் என்றால், உங்களையும் என்னையும் கழுவி சுத்திகரிப்பதற்காக ஒரு ரத்தம் தேவைப்பட்டது. அந்த ரத்தம் பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் சிந்தப்பட வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்ன? அவ்வளவு தூரமாக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்குகிறார். அந்த பட்டணத்தில் உள்ள சகல ஜனங்களுடைய பாவங்களையும் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சுமந்து வெகு தூரம் சென்று அதை நிவர்த்தி செய்தார். 103ஆம் சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம், கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார், நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்து பட்டணத்துக்கு வெளியே போக காரணம், முதல் காரணம் நம்முடைய பாவங்களை அவ்வளவு தூரமாக கொண்டு போய் தொலைத்தார். அடுத்ததாக உங்களையும் என்னையும் கழுவி சுத்திகரிப்பதற்காக பட்டணத்துக்கு அவர் புறம்பாக்கப்பட்டு அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அடுத்து முக்கியமான காரணம், ஏன் பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் அவர் கொலை செய்யப்பட்டார் என்றால், ரத்தம் சிந்தி மரித்தார் என்றால், இந்த உலகம் என்கிற பட்டணம் ஒன்று உண்டு. ஆனால் உங்களுக்காக எனக்காக நித்தியமான ஒரு பட்டணம் இருக்கிறது. அதுதான் பரலோகம். தேவன் வாசம் செய்யக்கூடிய அந்த பரிசுத்தமான ஒரு இடம் அந்த பரலோகம். அந்த பட்டணத்திற்குள், பரிசுத்த பட்டணம், வெளிப்படுத்தின விசேஷத்துல 21ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். தேவனிடத்திலிருந்து பரலோகத்திலிருந்து பரிசுத்த நகரம் இறங்கி வர கண்டேன் என்று யோவான் எழுதி வைத்திருக்கிறார். அந்த பரிசுத்த நகரமாகிய தேவன் வசிக்கிற இடத்திலே, அந்த பட்டணத்துக்குள்ளே உங்களையும் என்னையும் கொண்டு செல்வதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் பட்டணத்திற்கு வெளியே பாடுபட்டார். இயேசு கிறிஸ்துவானவர் பட்டணத்துக்கு வெளியே புறம்பாக்கப்பட்டபடியினால், வெளியேற்றப்பட்டு கொலை செய்யப்பட்டபடியினால், இங்கு அமர்ந்திருக்கிற நீங்களும் நானும் அந்த பரிசுத்த நகரமாகிய அந்த பட்டணத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக அந்த பரிசுத்த நகரத்திற்கு சொந்தமானவர்களாக இருக்கிறோம். யோவான் 5:24 வாசிக்கிறோம், அவன் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டு ஆயிற்று. அப்படின்னா அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள் நித்தியமான ஆக்கினை ஆகிய மரணத்தை விட்டு நீங்கி பரலோக ராஜ்யத்திற்கு உட்பட்டு இருக்கிறார்கள், சொந்தக்காரர்களாய் மாறிவிட்டார்கள். இப்ப இந்த உலகத்துல நம்ம எந்த இடத்துல வாழ்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியினால் ஆவிக்குரிய பிரகாரமாக இன்றும் நாம் அந்த பரிசுத்த பட்டணத்திற்கு, நகரத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறோம். அந்த பரிசுத்த நகரத்திற்குள் உங்களையும் என்னையும் கொண்டு செல்வதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துவானவர் பட்டணத்துக்கு புறம்பாக்கப்பட்டார். நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற இந்த மேஜையை நம்ம பார்க்கும் போதெல்லாம் உங்களையும் என்னையும் விலையேறப்பெற்ற நித்தியமான நிரந்தரமான அந்த பரிசுத்த நகரத்திற்குள் கொண்டு செல்வதற்காக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எப்படி சிந்தப்பட்டது, அவருடைய சரீரம் எப்படி நொறுக்கப்பட்டது, அதைத்தான் இந்த மேஜை காட்டுகிறது. ஆகவே அவரை ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும் இந்த உலகத்திலே ஒன்றுமில்லாதவர்கள் எனப்பட்டாலும், புறக்கணிக்கப்பட்டவர்கள் எனப்பட்டாலும், பரிசுத்தமான ஒரு நகரம், தேவன் இருக்கிற அந்த பரிசுத்தமான நித்தியமான நகரத்திற்குள் நீங்களும் நானும் பிரவேசிப்பதற்கு நமக்காக அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, அவருடைய இரத்தத்தின் மூலமாக நமக்கு வாசலை திறந்த அந்த பிதாவாகிய தேவனை துதிக்க ஸ்தோத்திரிக்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவேதான் ஒவ்வொரு வாரமும் நம்ம கூடி வரும் பொழுதெல்லாம் இந்த அப்பமும் ரசமும் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கு. இது எதை காட்டுகிறது? உன்னை தம்மிடம் சேர்த்துக் கொள்வதற்காக, அவருடைய பரிசுத்த சமூகத்திற்கு, பரிசுத்த நகரத்திற்குள் கொண்டு வருவதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் நகரத்திற்கு புறம்பே பாடுபட்டார். அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். ஆகவே இந்த இடத்திலே நாம் யாவரும் தேவனுடைய இந்த தியாகமான அன்பை நினைந்தவர்களாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற சகலவிதமான துதிகளை, ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.